Welcome Chris land promoter. Nagercoil டவுனில் இருந்து வட்ட விளை சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு பட்டா லேண்டு, எட்டு சென்டு எண்ணூறு லிங்க்ஸு. நீங்கள் இப்போ பார்க்குற பார்க்கக்கூடிய இடம் எட்டு சென்டு எண்ணூறு லிங்க்ஸில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. அந்த மின் பக்கத்தில் ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. உங்களுக்கு மேற்கு பக்கமும் உங்களுக்கு த ம பெரிய மண் போ தரையில் உங்களுக்கு பாதை அமைஞ்சிருக்கு. கிழக்கு பக்கமும் தார் ரோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த லேண்டுக்கு. இந்த லேண்டை நீங்கள் வாங்குனீங்கன்னா ரெண்டா நாலு பங்காக பிரிக்கலாம். உங்களுக்கு மேற்கு பக்கம் ரெண்டு பிளாட்டு, கிழக்கு பக்கத்தில் ரெண்டு பிளாட்டும் பிரிக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக நம்ம வாங்கி வீடு போடணுன்னாலும் பக்கத்தில் எல்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய பங்களா வீடுகள் தான் இருக்குது. இந்த லேண்டுக்கு நேர் ஏத்தாலேயும் பெரிய பங்களா வீடு இருக்குது. ரேட்டு உங்களுக்கு ஒரு சென்ட் பக்கத்தில் ஒரு சென்ட் பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது நமக்கு பத்து லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. வட்ட விலை. இருளப்பபுரத்துலேருந்து நீங்கள் வரும்போது பக்கத்தில் இங்கே வட்ட விலை சொல்லக்கூடிய இடத்துல பக்கத்தில் வீடுகளை ரெண்டு பக்கம் பாதை பாருங்கள். இந்த பெரிய பங்களா வீடு இருக்குது பாருங்கள். லேண்ட்லேருந்து நம்ம பார்க்குறோம் இந்த வீட்டை. இது தார் ரோடு, ஒரு பக்கத்தில் உள்ள தார் ரோடு தான் இந்த லேண்டுக்குள்ளே தார் ரோடு. அந்த பக்கத்துலேயும் பாதை, இந்த பக்கத்துலேயும் பாதை இருக்குது. பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டுக்கு. நீங்கள் நேரடியாக வந்து பேசும்போது கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரலாம். வீடு இது பாருங்கள், நேர லேண்டுக்கு நேர் ஏற்ற பிளாட்டு தான், வீடு தான் இது. இந்த இது பாதை, அந்த பக்கத்தில் லேண்டு இருக்குது, இந்த பக்கத்தில் வீடு இருக்குது. கிழக்கு திசையை பார்த்து அழகாக நம்ம வீடு போடலாம். மேற்கு பக்கமும் பாதை இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் எட்டு சென்ட்டு எண்ணூறு லிங்க்ஸ் இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு வரும்போது சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா வாங்கிடலாம். நன்றி, வணக்கம்.